ஆண்டவரே பேசும், அடியேன் கேட்கிறேன்.
நெகேமியா 13:13. விறகு காணிக்கைகளையும் முதற் கனிகளையும் குறிப்பிட்ட காலங்களில் கொடுக்க ஆவணம் செய்தேன். என் கடவுளே, என்னை நினைவு கூர்ந்து எனக்கு நன்மை செய்தருளும்.
என் அன்பு மக்களே, ஒவ்வொரு நாளும் நாம் உங்களை நினைவு கூர்ந்து கொண்டே இருக்கிறோம். நெகேமியா நம்மிடத்திலே வந்து அமர்ந்து மன்றாடி என்னை நினைவு கூர்ந்தருளும் என்று சொன்னதை பாருங்கள். நாம் எப்பொழுதும் உங்களை நினைத்து கொண்டே இருக்கிறோம். திருப்பாடல் 115:12 தாவீது வெளிப்படுத்தியிருக்கிறார். ஆண்டவர் நம்மை நினைவு கூர்ந்துள்ளார், நமக்கு தம் ஆசியை அளிப்பார் என்று கூறிய வார்த்தைகளை நினைத்து பாருங்கள். அன்பு பிள்ளைகளே, விறகு காணிக்கைகளையும் முதற்கனிகளையும் குறிப்பிட்ட காலங்களில் கொடுக்க ஆவணம் செய்தேன். ஆம் அன்பு பிள்ளைகளே, நம்முடைய ஆலய பணிகளிலே அநேக தேவைகள் இருப்பதை நீங்கள் அறிந்து வைத்திருக்கிறீர்கள். பலர் உதவி செய்கிறீர்கள். உங்களுடைய உழைப்பிலே வருகின்ற வருமானத்தில் 10ல் ஒரு பகுதியாவது நீங்கள் நமது ஆலய பணிகளுக்கும் கொடுக்கும்படி உங்களுக்கு பணித்திருக்கிறோம். மோசேயின் கட்டளைகளிலே நாம் வெளிப்படுத்தியிருக்கிற சட்டங்களிலே உங்களை குறித்த அன்பு கட்டளைகளை கொடுத்திருக்கிறோம். ஆபிரகாமினுடைய உள்ளத்தில இந்த சட்டத்தை எழுதினோம். ஆபிரகாம் மெல்கிசேதேக்குக்கு காணிக்கை கொடுத்ததை நினைவு கூறுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, என் அடியார்களாகிய குருக்களுக்கும் இறை ஊழியர்களுக்கும் நமக்காக தன்னையே அர்ப்பணித்து வாழ்கின்ற இறை பணியாளர்களாய் விளங்கக்கூடிய துறவற சபைகளுக்கும் நீங்கள் கொடுத்து உதவுங்கள். நிச்சயமாக சொல்லுகிறேன், உங்கள் காணிக்கையிலும் நீங்கள் செலுத்த வேண்டிய சந்தாகளிலும் நீங்கள் செலுத்த வேண்டிய சந்தா வரிகளையும் தக்க காலங்களில் செலுத்திவிடுங்கள். அநேக என் பிள்ளைகள் சந்தா வரிகளை கூட செலுத்துவதில்லை. உங்கள் ஆண்டவராய் இயேசுவை பாருங்கள். ஒரு முறை தன் சீடன் பேதுருவை அழைத்து, இதோ சுங்கவரி யாரிடமிருந்து பெறுகிறார்கள் என்று கேட்டார். அப்பொழுது பேதுரு, அந்நியர்களிடமிருந்து, வெளி ஊரைச் சேர்ந்தவர்கள் நம்முடைய ஊருக்குள் வரும்பொழுது வரி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார்கள் என்று சொன்னார். உடனே இறை அன்பின் நிறைந்த இயேசு கிறிஸ்து கட்டளையை கடைபிடிக்கிறார். நீ தூண்டில் போட்டு மீனை பிடித்து வா. அந்த மீனின் வாயை திற தாத்தேர் என்ற நாணயம் உள்ளது. அந்த நாணயத்தை எடுத்து உனக்கும் எனக்கும் வரியாக செலுத்திவிடு என்று சொன்னாரே, நினைவு கூறுங்கள். என் அன்பு பிள்ளைகளே, நீங்கள் கொடுக்க வேண்டிய நேரத்தில் கொடுத்து நம்முடைய ஆசியிலே பங்கு பெறுங்கள். சீராக் 4:31 வாசித்து பாருங்கள். கொடுக்கும் நேரத்திலோ கொடுங்கள். ஏதோ பெறுவதற்காக மட்டும் உங்கள் கைகளை விரித்து வைத்திராதீர்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. என் அன்பு பிள்ளைகளே, வாழ்வுக்குரிய ஆசிகளை நாம் உங்களுக்கென்று வைத்திருக்கிறோம். இதோ நீங்கள் கொடுக்கின்ற ஒவ்வொரு காரியத்திற்கும் நாம் நிச்சயமாக ஆசி வழங்குவோம்.
சிங்கக்குட்டிகள் பட்டினி கிடந்தாலும் ஆண்டவரை தேடுவோருக்கு ஒரு நன்மையும் குறைபடாது என்று சொன்ன எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, அப்பா, இந்த அதிகாலை வேளையில் ஆண்டவரே உம் பாதம் அமர்ந்து ஜெபிக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் ஆண்டவரே ஒரு குறைவும் இல்லாமல் அப்பா உம் தூதரை கொண்டு நீர் ஆசீர்வதிக்க போகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா, அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் மகனையும் மகளையும் ஆண்டவரே ஆவின் அபிஷேகத்தினால் தொடுங்க ராஜாவே. உச்சம் தலைந்து உள்ளங்காலுறை ஆண்டவரே எல்லா உறுப்புகளையும் ஆண்டவரே இந்த நாளில் நீர் ஆசீர்வதித்து வழிநடத்த போகிற கிருபைக்காய் உமக்கு நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, பாதுகாப்பளிக்கும் எங்கள் அன்பின் தகப்பனே உம்மை ஆராதிக்கிறோம் ராஜாவே. பேரொளியாகிய ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். எல்லா மக்களுக்கும் கடவுளே உம்மை ஆராதிக்கிறோம். நீதியை நிலைநாட்டுபவரே உம்மை ஆராதிக்கிறோம். மாண்புமிகு ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். தூயவரான ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். குணப்படுத்தும் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். அரசர்களின் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கிறோம். வியத்தக ஆலோசகரே உம்மை ஆராதிக்கிறோம். ஆம் தகப்பனே, எங்கள் வாழ்க்கையில் ஆண்டவரே நீ வியத்தக ஆலோசனை தருகிற கர்த்தாவே உம்மை ஆராதிக்கிறோம் ராஜாவே. தேவாதி தேவனே உம்மை ஆராதிக்கிறோம் ராஜாவே. அப்பா, ஸ்துதியின் மத்தியில் வாசம் செய்கிறோர் நீதானே ராஜாவே. தூயவர் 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 அன்று ஆண்டவரே இந்த வான தூதர்களால் ஆண்டவரே உம்மை ஆராதிக்கப்படுகிற தேவனும் நீதானே ராஜாவே. இந்த நாளில் கூட ஆண்டவரே உம்முடைய இறை வார்த்தை ஆண்டவரே எங்களுக்கு அற்புதமாக கொடுத்தீர் ராஜாவே. அப்பா, அந்த காணிக்கை கொடுக்க சொல்லியிருக்கீங்க ராஜாவே, அதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிற ராஜாவே. அப்பா, லூக்கா நற்செய்தி 21:2-3 கூட அப்பா, வறுமையில் வாடிய ஒரு கைம்பெண் 2 காசுகளை அதில் போடுவதை கண்டார். அவர் இந்த ஏழை கைம்பெண் எல்லாரையும் விட மிகுதியான காணிக்கை போட்டிருக்கிறார் என உண்மையாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார். ஆம் தகப்பனே, அப்பா வறுமையில் கூட அப்பா நமக்கு எதுவுமே இல்லாத போது ஆண்டவரே அப்பா பிறருக்கு கொடுக்கிற உள்ளத்தை எங்களுக்கு கொடுங்க ராஜாவே. அப்பா, யாரிடத்திலும் கையேந்தாதபடிக்கு ஆண்டவரே பிறருக்கு கொடுக்கிற பிள்ளைகளாக நீர் எங்களை மாற்றப்படுறதுக்காக நன்றி செலுத்துற ஆண்டவரே. அப்பா, நம்மால் முடிந்த காணிக்கைகளை அப்பா ஞான மேய்ப்பர்களுக்கு கொடுங்கள் என்று சொல்லியிருக்கீங்க ராஜாவே. அப்பா ஸ்தோத்திரிக்கிற ராஜாவே. அப்பா அந்த ஆலயத்திற்கு ஆண்டவரே அப்பா எத்தனை காணிக்கைகள் தேவைப்படுகிறது உமக்கு தெரியும் ராஜாவே. அன்று ஆபிரகாம் காணிக்கை கொடுத்தாரே ராஜாவே, நோவா கூட காணிக்கை கொடுத்தாரே ராஜாவே, அப்பா அந்த இயேசு கிறிஸ்து கூட காணிக்கை கொடுத்தாரே ராஜாவே. அதுபோல இந்த நாளில் கூட நம்மளால் முடிந்த அப்பா அப்பா அந்த 10ல் ஒரு பங்கு இல்லை என்றாலும் ஆண்டவரே நம்மளால் முடிந்த காணிக்கைகளை அப்பா அந்த ஆலயத்திற்கு கொடுக்க நீர் கிருபை செய்யுங்க ராஜாவே. அப்பா பிறருக்கு நாம் கொடுக்கும் போதும் ஆண்டவருக்கு நாம் கொடுக்கும் போதும் நம் தேவாதி தேவன் அப்பா நமக்கு அப்பா நிறைவான ஆசீர்வாதத்தை கொடுப்பார். அப்பா அந்த சாலமோனுக்கு கூட ஆண்டவரே ஞானத்தை கொடுத்தார் ராஜாவே. செல்வத்தையும் அப்பா பொருளையும் புகழையும் கேட்காத போது அவருக்கு அள்ளி கொடுத்தாரே ராஜாவே. அவர் உமக்கு கீழ்ப்படிந்ததால் உம்முடைய கட்டளைகளை கடைபிடித்ததால் ஆண்டவரே அவருக்கு அத்தனை ஆசீர்வாதத்தை கொடுத்தாரே. அதுபோல இந்த நாளில் கூட அப்பா நம்மிடத்தில் இருக்கிற எல்லா பொருட்களையும் பிறரிடத்தில் பகிர்ந்து வாழக்கூடிய பிள்ளைகளாக மாற்றுங்க ராஜாவே. இல்லாதவர்களுக்கு கொடுப்பதற்கு தான் நமக்கு ஆண்டவர் ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார் அப்பா. அப்பா நம்மிடத்துல ஒரு பொருள் இருக்கிறதா, இரண்டு பொருள் இருக்கிறதா, அதை இன்னொருவருக்கு பகிர்ந்து கொடுக்கிற உள்ளத்தை எங்களுக்கு இந்த நாளில் நீர் கொடுங்க ராஜாவே. உள்ளத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கப்பதற்காய் நன்றி செலுத்துகிறப்பா. அப்பா, இந்த நாளில் திருமண நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் நிறைவாக ஆசீர்வதிங்கப்பா. அப்பா, பிறந்த நாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்கப்பா. இந்த நாளில் கூட அப்பா, இந்த வேலைகளுக்கு இன்டர்வியூ செல்கிற ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆண்டவரே வெற்றியோடு அப்பா திரும்பி வர நீர் கிருபை செய்யப்படுவதற்காக நன்றி செலுத்துகிறோம். சாட்சியாக மாற்றப்படுவதற்காக எமக்கு நன்றி செலுத்துகிறப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.